பதவி கொடுப்பதற்கு பணி ஆணை வழங்குவதற்கு உள்ளாட்சி அமைச்சர் திரு நேரு அவர்கள் ஊழல் நடைபெற்றதாக பத்திரிகையில வலைதளம் செய்து அமைச்சர் மறுக்கல மாவட்டத்தில் பொறுப்பா இருக்கிற திமுக நிகழ்ச்சியில் பேசுறாங்க என்னை தான் குற்றம் சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஆமா தவறு செஞ்சா குற்றம் தான் செய்வாங்க நீ நிரபராத நீங்க மேலாம் வழக்கு போடல எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவோ சிரிப்பு எவ்வளவோ ஆனந்தம் எவ்வளவோ பேச்சு எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் நான் நீதிமன்றத்துக்கு போய் நிரப்பராது என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன் அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா அரசர் கூட கேட்டார் என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார் நான் இல்ல என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற காலத்திலே சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார் பதிவு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி துறையிலே நாலாயிரத்தி எட்டு கோடி ஊழல் என்று அந்த சட்டமன்றத்திலே பதிவிலே இருக்கின்றது அதை நீக்க முடியாது ஆகவே நான் அவர்கள் வழக்கை போட்டவர்கள் வழக்கை திரும்ப பெறவே என்று சொன்னாலும் நான் வழக்கை நடத்துறேன் என்று சொன்னேன் நீதியரசர் சொன்னார் இந்தியாவிலேயே நீங்க தாங்க வழக்கு நடத்தணும் சொல்றீங்க வேறையரும் வழக்கு நடத்தன்னு சொல்ல எல்லா வழக்க வாய்தா வாங்கிட்டு இருக்கிறாங்கண்ணா